அடி ஆத்தே ஆசை காத்தே என் மனச தூக்கி மருமகன் தான் கரெக்டா தயார் நிலைக்கு இருக்காரு.
எப்படி?
மனே உன்னை தானே என்னை நானே பாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பாடுறேன். அடி மானே உன்னை தானே என்னை நானே பாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்தே என் மனசை தூக்கி போட்ட மல்லாக்க, என் செல்லுன்னு புரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லாக்கா. அடி மானே உன்னை தானே என்னை நானே பாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பாடுறேன்.
ஏ ஏ இந்தா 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 இந்தா.
அம்மா
செட்டியார் சாம பரிபேராம.
இப்ப பாருங்கம்மா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமையா?
ஏண்டா? ஆமா. ஆமாடா.
அதனால நாங்க அண்ணன் தம்பி எல்லாரும் விரதத்துல இருக்கோம்.
என்ன வருதா?
ஓயாம வெடுக்கு வெடுக்கு வெடுக்கணும், மக்கா என் கிட்டே வராங்க.
இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிட்டுனா ஒரு விரதத்தை கலைச்சிருவாரு.
யாரு?
இந்த உட்காந்துருக்காரு பாரு, மொட்டை சின்னையா, மொட்டை சின்னையா.
ஏ புதன்கிழமை காலையில தான் எங்க அண்ணன் பாத்துடலாமா?
தம்பிய பாத்துருமா?
அவர்கிட்ட போய் எதுவும் செய்ய போறியா? ஏதாவது செஞ்சிடாத குடும்பம் கிட்ட போயிடாத குடும்பம் குண்டிய தூக்கிடும்.
விரதத்தை நான் கலைக்க கேட்டா யாருமே தூக்கிட்டு தான் கிடக்கு.
ஆமா பாத்துக்க. அதனால பொம்பளை பிள்ளை என்ன ஊரோ சொல்லுங்க.
ஆம்பளை பிள்ளை வேணுமா? என் அட்ரஸ் சொல்லிட்டா? என் அட்ரஸ் சொன்னா நீங்க தப்பா நினைக்க கூடாது.
அப்படியாப்பட்ட அட்ரஸ் எந்த அட்ரஸ்?
அட்ரஸ் என்ன அட்ரஸ் தெரியுமா?
ஏ ஏக்கா துப்பக்கா, வாயில கார் துப்பக்கா. உன் மூஞ்சில துப்போங்க பாரு, பாக்குற பாரு பாரு.
பாட்டி பாட்டி முக்காடு போடாதீங்க பாட்டி,
எவ்வளவு ஓவியமா இருக்க.
அளவா இருக்கும்.
பாரு, எங்களை பத்தி தெரியாது.
என்னடா? சரி,
நீ எந்த ஊருக்கு ஆடத்துக்கு வந்திருக்க தெரியுமா?
எந்த ஊருக்கு வந்திருக்க?
மண்ணாதி மன்னனே மண்ணை கவிட்டு போன ஊரு எங்க ஊரு.
அதான் இந்த வாட்டி சிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்க உனக்காண்டி.
கொஞ்சம் பொறுப்புல ஊரை கட்டுவார்.
ஒரு தெரியாம வந்திருக்க முண்டகண்ணா வா.
மாமாக்கு
வந்திருக்கா நக்கி. நீ தெரியாம வந்திருக்க.
சரி, அட்ரஸ் சொல்லிட்டா? ஓ my God, என்னடா அர்த்தம்? என்ன சொல்றாரு அது?
அவர் இங்கிலீஷ்ல பேசுறாரு.
அவர் சொல்றது எனக்கு மட்டும் தான் புரியும். நான் சொல்லிட்டா?
எப்படி புரியும்?
கிச்சு கிச்சு ஓத்தாகே
அட தேவடியா முண்டை. ஏய் இல்ல இங்க பாருல. ஏ என்ன சொன்னாரு?
அப்படின்னா என்ன சொல்றாரு தெரியுமா? நீ வரும்போது சாப்பிட்டு வந்தியான்னு கேட்காரு.
வரும்போது சாப்பிட்டு வந்தேன் கேக்குறா. அவர் தங்கமான மனசுமா அவரு.
அத கீழே தொங்குதுடா.
அடி அண்ணன் போல நட நடந்த போல அவசரமாக, அண்ணன் போல நட நடந்து அவசரமா கை வீசி, அண்ணன் போல நட நடந்து அவசரமா. ஏ முண்டக்கண்ணா அண்ணன் போல நட நடந்து அவசரமா கைவீசி, அவசரமா கைவீசி, அண்ணன் போல நட நடந்து. ஏமா அண்ணன் நடனா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
அந்த காலத்து தாய்மார்கள் அழுகாம குலுங்காம குனிஞ்ச தலை நிமிராம வருவாங்களே, அதுதான் அண்ணன் நட.
ஆமா, அப்ப எப்படியா நடக்கணும்?
அப்படி நடக்க சொல்லடி உன் தங்கச்சிய.
இப்ப நடப்பா பாரு என் தங்கச்சி.
நடப்பாளா?
இப்ப கொஞ்ச நேரம்
செய்வீர்களா?
செய்வோம் செய்வோம்,
இல்லம்மா கரெக்டா அண்ணனே செய். இல்லம்மா ஆட்டத்தை இவன் அந்த புள்ள அண்ணன் நட இப்படிதான் நடக்குமோ?
அதுக்கு செய்வோம். இப்படிதான் நடக்கும்.
புருஷன் இருக்கிறானா போயிட்டானா?
புதுசா ஊருக்குள்ள இருக்கான், ஊர்ல துபாயில இருக்கான்.
எங்க இருக்கான்? ஊர்லயா இருக்கான். அப்ப இவ கூட மைத்தையா இருப்போம். அண்ணனடைய பாத்துருவோமே. அதே மாதிரி யாரு செய்யணும்? யாரே மருமோனா? அடி அண்ணன் போல நட நடந்து அவசரமா அவசரமா.
கம்ப கொடு, கம்ப கொடு, கம்ப கொடு.
படா இடத்துல பற்ற போதியா.
ஆமா, என்னது சித்தி? ஏண்டா ஏன் எதுக்குடா வெட்டி வெட்டி இழுத்துட்ட? இதான் அண்ணாடா.
நீ எப்படி நடப்ப?
நான் நடக்கிறேன்.
உன் தங்கச்சியே எப்படி நடக்கால, நீ எப்படி நடப்ப?
அது நாளைக்கு, அது நாளைக்குடா.
எங்க நடந்து காட்டு பார்ப்போம். உன் வாயில மிதிச்சிருமே.
வாய் கீழே இருக்கு.
டென்ஷன் ஆனா எங்க இருக்குன்னு தெரியாது. போடி நடடி.
ஆமா ஏரியா. அது யார் கம்பு?
இதவே என் நம்பி கார்த்திக் கம்பு. அவன் கம்பு மாதே. அந்த ஒரு கம்பை வச்சுதான் ஒரு வருஷமா அடிச்சிருக்கான்.
அது இந்த பாரு, கண்ணே கல் ஒண்ணுதான் வச்சிருக்கானா?
கண்ணே கண்ணுன்னு ஒன்னே தான் வச்சிருக்கியப்பா.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கான்.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்குதா?
ஆமா.
அடி அண்ணன் போல நட நடந்து அவசரமா கைய வீசி, அவசரமா கை வீசி. வாமா உள்ள போ.
ஆமா போம்மா போம்மா, உன் நடைய பார்க்க வேண்டாமா?
அண்ணனை நடந்து காட்ட வேண்டாமா? உன் தங்கச்சி மட்டும் தான் நடப்பலாம், நீ நடக்க மாட்டியா? ஏய் உள்ள ஊம்புக்கு போடி. அடி ரூமுக்கு போடி. நாக்க வலிக்க மாட்டான் அப்புறம் பாத்துக்கோ. ரூமுக்குள்ள போ. ஆ ஆ ஆ 1 2 3 4.
ரெடி ரெடி.
அவன் பாக்குறதுக்கு ரெடியா இருக்கான் ஐயா. ஆ அடி அண்ணன் போல நடந்து அவசரமா கைய வீசி, அவசரமா கை வீசி, அவசரமா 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 வெடுக்கு வெடுக்கு வெடுக்கு.
என்ன எப்படி இருக்கு?
பேர் வைக்கலையாங்க?
ஆமா
ஓ பேர் வைக்கல.
வைக்கல. எங்க அக்காவுக்கு தான் சிக்கல,
உனக்கு வைக்கல.
அவளுக்கு சிக்கல சிக்கல.
அந்த பிள்ளை பேரு சிக்கல. சிக்கல சிக்கல.
இன்னொருத்தி இருக்கா, அவளுக்கு என்ன தெரியுமா?
ஆ ஆ என்னது மாட்டல?
மாட்டல. பேரு மாட்டலடா.
ஓ இப்படி மாத்தி மாத்தி வச்சிருக்காங்களாங்கோ.
ஆமா.
ஏன் பேரு ஏன் ஊரு தெரியுமா?
உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, உனக்கு ஆயிருச்சா ஆகலையா, வீடு இருக்கா, வாசல் இருக்கா, சொத்து இருக்கா, சுகம் இருக்கா, அடப்பு இருக்கா, சிறப்பு இருக்கா, சாதி இருக்கா, வேறு இருக்காடா?
ஏன் ஏ உன் ஊரு என்ன ஊருடி?
என் ஊர் தானே.
ஆ சொல்லு பாப்பா, என்ன ஊரு?
என் ஊரு சொல்லணுமா? என் ஊர் சொல்லிட்டா? என் ஊர் வேணா முன்னாடி போய் உக்காரணும்.
முன்னாடி போய் உட்காரணுமா?
ஆமா.
பல வருஷமா உட்காந்துக்கிட்டு இருக்கு.
இந்த வருஷமும் உட்காரு, உன் மாப்பிள்ளைய உட்கார சொல்லு.
உங்க ஊரு வேற ஊரு சொல்ல முடியுமா? வேற என்ன ஊரு உங்க ஊரு?
வேற ஊரா? வேற ஊர் வேணுமா? இங்கிட்டும் மேடு, இங்கிட்டும் மேடு, நடுவுல பள்ளம்,
அவ ஊரு அங்கிட்டும் மேடு, ஐயா இங்கிட்டும் மேடு, நடுவுல பள்ளம்.
நடுவுல பெரிய பள்ளம்.
வாங்க மறுபடியும் வாங்க.
பங்களா.
அடிச்சடியில மயக்கு உடஞ்சாருமா.
இந்த பிள்ளை ஊரு
ஏ ஊரு மேடு
இங்கிட்டும் மேடு,
மேடு
அங்கிட்டும் மேடு, இங்கிட்டும் மேடு,
மேடு மேடு. மேல நடுவுல பங்களா,
நடுவுல குட்டி பங்களா.
குட்டி பங்களா.
ஆமா, இந்த ஊரு எங்க இருக்கு?
மேடு என்றால் என்ன?
என்பது பெரிய மலை, பள்ளம் என்பது ஒரு ஆழம்.
பள்ளம் என்றால் இரண்டையும் சேர்த்து பாருங்கள்.
இரண்டையும் சேர்த்து பார்த்தால் மலையாளம்.
ஆமா ஆமா சேட்டா,
போய் பெங்குட்டி மலையாளம். இப்பெங்குட்டி எங்க ஊர்ல ஊடு கழிச்சோம்.
கழிச்சி
இப்பெங்குட்டி அவனை நோக்காதே, உனக்கு சவுட்டமார் பெய்யும்.
அப்படி நோக்கினா என்ன செஞ்சிருவாங்க? உனக்கு சோட்டும் களி
இப்பெங்குட்டி என் அழகு சேட்டானுக்கு இறுக்கி அணைச்சி என் குண்டில ரொம்ப கொடுக்குமோ?
சேட்டானுக்கு இருக்கு எனக்கு சவுட்டி கழியும், சவுட்டி கழியும்.
என்னது ஐயாவோட ஊரை கேட்டிருக்கியா?
ஒவ்வொரு என்ன ஒரு என்ன பொட்டு, என்ன நாய், என்ன வேட்டை, என்ன பண்ணி, என்ன மலை, என்ன கழுகு?
ஓட்டோட்டு சதுரோடுறா வேட்டை நாயி பண்ணி வேட்டை மலை பண்ணி கழுகு மலை. இங்க உள்ள சின்ன பிள்ளை நல்ல பேர் குண்டிய கழுவுங்கடி.
ஏ உன் அம்மையை கழுவு சொல்லு, தங்கச்சி கழுவு சொல்லு, உன் பொண்டாட்டியை கழுவு சொல்லு, சித்தியை கழுவு சொல்லு, உன் மைனியை கழுவு சொல்லு, உன் அக்கால கழுவ சொல்லு, உன் பொண்டாட்டியை கழுவ சொல்லுடா.
அடியே ஏங்க அம்மா புன்னகை என்ன விலை?
உங்க அம்மா புன்னகை 5 ரூபா 5 ரூபா, ஆடி கழிவு 2 ரூபா.
எங்க பாரு, நீங்க தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்காங்க கேட்க போய் எங்க ஊரு ஆம்பளைகளெல்லாம் பாத்தியா எங்களை அடக்க அடக்கமா அமைதியாக சூப்பரா நின்று பாக்காங்கன்னு.
என்னடா? சரி, எப்படி நிக்காங்க பத்தியா? யார் சொன்னா? அவ்வளவு பேர் தொங்க போட்டு நிக்காங்க.
அதான் ஆண்டவன் படைப்பு அப்படித்தான் தொங்கும், கையும் காலும்.
ஏ தப்பா தவற பேசாத.
ஏய் தர போமா, எங்க கிட்ட மோதாத, நாங்க மோசமான ஆளு.
ஏ சரிதான் பாடா, நீ என்கிட்ட போதாத. பார்த்தாச்சு.
ஆமா, இவ ஊர் என்ன, இவ பேர் என்ன? அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்ச ஒட்ட வைக்கும் பக்கம் வருவாளா, அவள் தருவாளா
அவள் வர மாட்டாள், அவள் வர மாட்டாள்.
எதுக்கா அங்க பாரு
வருவாளா. ஆமா ஏமா உனக்கு ஊருதான்.
ரொம்ப அரிக்கி.
அப்ப என் நம்பி பாலசுப்ரமணிய கும்பிடனா நல்லா சொரிஞ்சு விடுவாரு.
எதுக்குடா? ஏ
இல்லம்மா உங்க ஊரு பேரு உங்க அட்ரஸ் என்ன?
உங்க அத்தை தான் சொன்னல்ல.
உங்க ஊரு?
என் ஊரா இப்பதான் சாப்பிட்டேன்.
இப்பதான் சாப்பிட்டியா?
ஆமா.
ஏம்மா நீ சாப்பிட்டதை கேட்கலாமா?
ஆ
உன் ஊரு என்ன ஊருன்னு கேட்டேன்.
எங்க அம்மா இப்பதான் தூங்கிட்டு இருக்காங்க.
உங்க அம்மா தூங்குனான்னா தூங்காம இருந்தா எனக்கு என்ன? எம்மா எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, ஆட்டத்துக்கு வந்திருக்கல்ல, உன் ஊர் என்ன ஊருமா?
ஆ ஆமா. ட்ரெஸ் கேட்கீங்களா? அந்த ட்ரெஸ் இப்பதான் தச்சேன்.
இங்க பாருமா, மர்ம வெவலி மர்மனா இருக்காரு.
ஏண்டா? ஆமா
ஆமா, உங்க ஊரு என்ன ஊரு?
நீங்க சாப்பிட்டீங்களா?
தம்பி சரியா இருக்கணும், உனக்கு சரியா கேக்குதா? எவ்வளவு உன் ஊர் என்ன ஊரு? என்ன ஊரு உங்க ஊர் என்ன ஊருமா?
என்னது? என்ன கேட்டீங்க? கால் நல்ல கால்.
உன் காதல செவிட செவிட்டு முண்டை கிறுக்கு முண்டை. ஊரு பேர் அட்ரஸ சொல்ல வேண்டாமா? மறுபடியும் வாங்க. இல்லம்மா, அப்படியேப்பட்ட ஊரு என்ன ஊருமா?
இங்க இருக்கவங்க அப்புறம் இங்க இருப்பாங்க. இங்க பாரியா, திருநெல்வேலி என்ன ஃபேமஸ்?
திருநெல்வேலிக்கு ஃபேமஸ் அல்வா.
திண்டுக்கலுக்கு.
பெண்ணாலே பொண்டாட்டி ஆடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? மூணு முடிச்சு போட்ட பெண்ணாலே பொண்டாட்டி ஆடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பூனை தானே புருஷ சுந்தரி. முத ராத்திரி முடிஞ்சு வந்து என்ன தண்ணீரில் குளிச்சாங்கடி. முத ராத்திரி முடிஞ்சு வந்து நான் தண்ணீரில் குளிச்சேனடி. அடியே வாடி போட்ட புள்ள.
வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோகடி சக்கிலிய. வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோகடி சக்கிலிய. அடி நீயா உன்ன தரியா இல்ல மோதி பார்க்க போறியா?
ஆமா,
என்ன முத முத ராத்திரியில் முக்காருக்க வந்தவளே. வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோகடி சக்கிலிய.
தொடாம உன்ன விட மாட்டேன், இனி கட்டி அணைக்காம தாண்டி கட்டுப்பட மாட்டேன். தண்ணி மேல தண்ணி மேல சத்திய தொடாம உன்ன விட மாட்டேன், இனி கட்டி அணைக்காம தாண்டி கட்டுப்பட மாட்டேன். ஆளை என்ன கொலை என்ன நினைச்சேன், நான் ஏழை என்ன உங்கதவ அடைச்சேன். அறப்பாட்டுல உள்ள போனா நான் குடிகாரன் ஆனே நடி. முழு பாட்டுல உள்ள போனா நான் ருத்ராஜன மார்வே நடி. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை கிளியே, என் வாலிபத்தை வாலிபத்தை கிளியே. மறுபடியும் வாங்க.